தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உமது புகழ்தனை எடுத்துரைக்கும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பத்தொன்பது, இறைவசனம் நாற்பத்து ஆறு. என் இல்லம் இறைவேண்டலின் வீடு. எல்லாமல்ல அன்பு தந்தையே இறைவா, எந்நாளும் எங்களை கூர்ந்து நோக்கி வழிநடத்தி வருபவரே, கடந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை பாதுகாத்து பராமரித்து வந்திருக்கின்றீரே. உமது சிறகுகளின் நிழலில் எங்களுக்கு அடைக்கலம் தந்திருக்கின்றீரே. இதோ இந்த நாளை நீர் அபரிவிதமாக ஆசீர்வதித்து எங்கள் கரங்களில மகளே, மகனே, இதோ உனக்காக இந்த நவம்பர் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையை கொடுக்கிறேன் என்று எங்கள் த எங்கள் கரங்களிலே நீர் தவளவிட்ட இந்த நாளை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நாள் முழுவதும் இயேசுவின் திரு இதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமையில எங்களது இதயங்களும் உமக்கு உகந்த இதயங்களாக மாற்ற எங்களுக்கு நீர் கிருபை செய்தருளும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக இதோ இந்த அருமையான நாளில நாங்கள் உமோடு உறவாட நீ உமக்கு இன்றைய நாளை ஒப்புக் கொடுக்க, இன்றைய நாளில் நடைபெற இருக்கின்ற எல்லா நிகழ்வுகளையும் ஒப்புக் கொடுக்க, எங்களது சிந்தனைகளை மேம்படுத்த இந்த கா இந்த காலை வேளையில உமது பாதத்துல எங்களை அமர வைத்திருக்கின்றீரே. இதை விட பாக்கியம் எங்களுக்கு வேறு ஒன்றுமில்லை ஆண்டவரே. எங்கள் குடும்பமாக எங்கள் உறவினரோடும் இன்னும் எங்களது நண்பர்களோடும் சிறப்பாக எங்கள் குடும்ப ந உறவு நண்பர்களோடும் இணைந்து அன்பை பரிமாறிக்கொள்ள நீர் ஏற்படுத்தி கொடுத்த இந்த அருமையான வாய்ப்பு வசதிகளுக்காக இந்த இந்த நாளுக்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இன்றைய நாளிலும் கூட இயேசு கோவிலில் ஞான நாணயமாற்றுவோர் இன்னும் பல்வேறு விதமான தீமையான காரியங்களை செய்து செய்து கொண்டிருப்பவரை சாடிக்கொண்டிருப்பதை செய்தி வாயிலாக நாங்கள் வாசிக்கின்றோம். எனவேதான் இயேசு கூறுகிறார், என் உள்ளம் இறைவேண்டலின் வீடு என்று. ஆம் இறைவா, இதோ அவரது இல்லத்தை இறைவேண்டலின் வீடாக மாற்ற நீ அவர் அவர் எத்தனையோ விதமான மக்களுக்கு பல்வேறுவற்றை கற்றுக் கொடுத்தார். இருந்தாலும் மனித குறைகளோடு வாழ்ந்த மக்கள் இயேசுவின் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. இதோ அந்த மக்களையும் இந்த கால சூழ்நிலையில் உள்ள மக்களையும் பார்க்கும் பொழுது எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் இருக்கிறது. கோவில்கள் வியாபார கூடங்களாக ஆக்கப்படுவது இன்று சகஜமாகி போன சமூக அவலமாக தோன்றுகிறது. நம்பிக்கையாளர்களின் பக்தி உணர்வை சுரண்டி பணம் குவிக்கும் காணிக்கை உண்டியல்களும் கடவுள்களுக்கு செலுத்தப்படும் காணிக்கையை ஏழை எளியவரின் நலனுக்காக செலவிடாமல் வீண் பகட்டுக்கும் ஆடம்பரங்களுக்கும் பிரம்மாண்டமான கோவில்களுக்கும் கோபுரங்களுக்கும் கொடி கம்பங்களுக்கும் செலவிடுவது ஒரு வகை களவுதானே. இவை நடைபெறும் இடங்கள் கள்வர் குகைகள் தானே. மதங்களும் கோவில்களும் இருப்பது மனிதரை நெறிப்படுத்த, மனித வாழ்வுக்கு வழிகாட்ட. ஆனால் இத்தகைய நோக்கங்களை புறந்தள்ளி அரசியல் லாபங்களுக்கும் பொருளாதார சுரண்டல்களுக்கும் மதத்தையும் கோவிலையும் சில சக்திகள் பயன்படுத்த முற்படுவதை உண்மை கிறிஸ்தவர்கள் யாரும் ஏற்க மாட்டார்கள். இந்த சூழ்நிலை மட்டுமே கிறிஸ்தவர்களாகிய நமக்கு நமது கோவில்களில் நடந்து கொண்டிருக்கிறது. நாமும் பார்த்து வருகின்ற இந்த சூழ்நிலையிலே நடந்து வருகிறது என்பதை நினைத்து கூட பார்க்க இயலவில்லை. அன்பு ஆண்டவரே, என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று நீர் கூறினீரே. இதோ உமது இல்லத்தை இறைவேண்டலின் வீடாக மாற்ற, இறைவேண்டலுக்கு உட்பட்ட நல்லதொரு தெளிவுகளை கொண்டு வர நீர் தாமே பிள்ளைகளாகிய எங்களுக்கு உமது ஞானத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. வெறுமனே கிறிஸ்தவர்களாக, பெயர் கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு ஊரையும் உலகத்தையும் ஏமாற்றுவதை முற்றிலுமாக தவிர்க்கக்கூடிய மனநிலையை நீர் தந்தருளும். அன்பு இறைவா, இதோ இந்த நாள் உமக்கும் எமக்கும் நீர் கொடுக்கின்ற ஒரு அருமையான நாள். உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆசீர்வாதமிக்க நாள். இந்த நாளை முழுவதுமாக நாங்கள் காணிக்கையாக்குகின்றோம். என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று கூறியவரே, உமது இல்லத்திலே இறைவேண்டல் செய்கின்ற மகனாக மகளாக வாழ எங்களை நீர் இன்றைய நாளிலே உற்சாகமாக பயன்படுத்தியருளும். எல்லா மக்களையும், இந்த உலகிலுள்ள அண்ட சராசரிகள், விலங்கினங்கள், உயிரினங்கள், பறவைகள், மரம், செடி, கொடி என அனைத்து உயிரினங்களையும் பிள்ளைகளாகிய எங்களையும் உமது கரத்திலே முழுவதுமாக அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, இதோ அர்ப்பணம் மிகுந்த இந்த காலையை தொடங்குகின்ற நாங்கள் நாங்கள் ஏதோ ஒரு லட்சியத்தோடு செய்கிறோம் என்பது மட்டுமல்லாது நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களுக்கு என்றும் துணையாளரை தருவீர், என்னாலும் எங்களுக்கு பரிந்து பேசுகிறீர் என்ற ஒரு ஆழமான விசுவாச வாழ்வு எம்மிடத்தில் இருக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் முழுவதுமாக ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். அன்பு இறைவா, இன்றைய நாளிலே நடைபெற இருக்கின்ற நிகழ்வுகள், சந்திக்க இருக்கின்ற மனிதர்கள் என அனைவரையும் ஆசீர்வதியும். நாங்கள் செல்ல இருக்கின்ற பயணங்களை ஆசீர்வதியும். இன்னுமாய் உமது அருள் பிரசன்னம், எவனது பிரசன்னம் உனக்கு முன்னே செல்லும் என்று நீர் கூறியவர, உமது பிரசன்னம் எங்களுக்கு முன்பாக சென்று ஆற்றலையும் அரணையும் முழுமையாக நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மன தைரியத்தை, பக்குவத்தை நீர் தந்தருள்வீர் என்ற விசுவாச உறுதியோடு இதோ இந்த காலை வேளையை முழுவதுமாக நாங்கள் உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். இந்த காலை வேளையில நீர் எங்களோடு எங்கள் மத்தியிலே இருக்கிறீர் என்பதை நாங்கள் முழுவதுமாக இந்த ஜெப வேளையிலே உணரவும், அதனை நாங்கள் இன்றைய நாளிலே பார்க்கின்ற மனிதர்களிடத்தில் அந்த அன்பை பெற்றுக்கொண்ட அனுபவங்களை உணரக்கூடிய அளவுக்கு மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பு வசதிகளை நீர் தருவீர் என்ற விசுவாச உறுதியோடு இதோ இந்த இரவை முற்றிலுமா, இந்த காலை வேளையை முற்றிலுமாக உமக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். நடைபெற இருக்கின்ற எல்லா நிகழ்வுகளுக்கும் நாங்கள் மனிதர்களாக அல்ல, உமது ஆசீர்வாதத்தை கொண்டு செல்லக்கூடிய மனிதர்களாக எங்களை நீர் பயன்படுத்தி பக்குவப்படுத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிருள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த காலையிலிருந்து இரவு வரை உமது அருள் பிரசன்னம் எங்களோடு இருக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று எங்களை முழுவதுமாக உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்த ஜெபித்து ஆசீர்வாதமிக்க ஒரு நாளாக மாற்ற எங்களுக்கு நீர் அருள் வளங்களை அருளாசீரை தந்து வழிநடத்தியருள வேண்டுமாய் உம்மிடத்தில் முழுவதுமாக எங்களை சாஷ்டாங்கமாய் இருகரம் குவித்து உம் பாதத்திலே சரணாபதியாக்குகின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் எங்கள் உயிருள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் இன்றைய நாளை அருள் ஆசீர்மிக்க நாளாக நமக்கு அளித்து அவரது பாதையில வழிநடத்தி காப்பாராக. ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவரை போற்றுவோம். இறைவா உமக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.